இந்த பேராசை மிகவும் விசித்திரமான ஒன்று. வெற்றி அடைவதற்காக அரியா பந்தயத்தை நோக்கி ஓடுகிறது. வாழ்க்கையின் லட்சியத்தை அடைவதற்காக வாழ்வதையே மறக்கச் செய்கிறது. மனிதனின் மனதில் தான் அமரன், அழிவற்றவன் என்ற எண்ணத்தை அந்த பேராசை உருவாக்குகிறது. ஆனால் மரணம் அருகாமையில் வரும்பொழுது மனிதன் தன்னுடைய அற்புதமான வாழ்க்கையை வாழவே இல்லை என்பதை உணர்கிறான். தனது குருதியை சிந்தி கடும் உழைப்பை முதலீடு செய்து அசையா சொத்தான பொருளை சம்பாதிக்கிறான். ஆனால் இழந்த உடல்நிலையை சீர் செய்வதற்காக சம்பாதித்த பொருள் அனைத்தையும் செலவு செய்கிறான். இறுதியில் அவனிடம் எதுவுமே இருப்பதில்லை. இதுதானே நடக்கிறது. பிறகு என்னதான் செய்வது? இந்த பிரச்சனைக்கான தீர்வுதான் என்ன? இந்த பிரச்சனைக்கான ஒரே தீர்வு அமைதி. மனதை நீங்கள் அமைதியாக வையுங்கள். வாழ்க்கையில் உள்ள அனைத்து நொடிகளையும் வாழத் துவங்குங்கள். இன்றே உங்களது இறுதி நாள் என்பது போல் வாழுங்கள். அமைதியான முறையில் ஞானத்தை அடைய முயற்சி செய்யுங்கள். அதுவே அமரத்துவத்தை தரும். பிறந்தவர்கள் ஏதோ ஓர் நாள் இறக்கப் போகிறார்கள். ஆனால் இவ்வாறு செய்தால் உங்கள் வாழ்க்கை வெற்றி அடைவதுடன் முழுமையும் அடையும்.